ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து கோலா மீனை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கோலா மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா வந்து முன்னாடியே வந்து கோலா மீன் வந்து தோல்லாம் உரிச்சிட்டு மண்டையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வாலை மட்டுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கோலா மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வாலெல்லாம் கட் பண்ணி நல்லாவே எடுத்துட்டேன். இதை பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2-3 தடவை நல்லாவே அலசி எடுத்துக்கலாம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஏப்ரல், மே, இந்த ஜூன் இந்த 3 மாதம் மட்டுமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தேடினாலுமே கிடைக்காது. இப்போ இதை நல்லாவே கழுவி எடுத்துக்கலாம். அதை மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சாயந்தர நேரத்தில் கிடைக்கிற மீன் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக உயிர் மீனாகவே இருக்கும். உயிர் மீனாக சமைச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ மீன் எல்லாத்தையுமே நல்லாவே கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே கழுவி எடுத்தாச்சு. கோலா மீன் வறுக்கிறதுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் ஜீரகம் வச்சு அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து அதனோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை முடி அளவுக்கு வந்து நான் தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். இப்போ துருவின தேங்காவை பார்த்திங்கன்னா வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து இந்த மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் இது கூட கொஞ்சமாக நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பு இருந்தாலே போதும். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்க மீனில் பார்த்திங்கன்னா வந்து வறுக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி மீன் வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து குழம்பு வைக்கிற மசாலா தான் சேர்த்துருக்கேன். இதை விட வந்து நீங்கள் வந்து மீன் வறுக்கிற மசாலா போட்டு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு இடித்து சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரகத்தையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண முடியாதவங்க பார்த்திங்கன்னா வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம தேங்காய் ஜீரகத்துக்கு சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம அந்த மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மீனை ஒன்று ஒன்றா போட்டு பெரட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம தேங்காய் அரைச்சோம்ல, அதில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன் 65லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து மசாலா ஊறுறதுக்காக பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10 இல்லைனா 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு செய்யும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து இந்த கோலா மீனுமே நல்லா வந்து பெரட்டி ஒரு 10 இல்லைனா 15 நிமிஷம் ஊற வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோலா மீன் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம முழுசாக தான் போட்டு செய்வோம். அதை விட பார்த்திங்கன்னா வந்து கோலா மீன் நல்லா அவிச்சிட்டு அதில் வந்து அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு அதில் மாங்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் நல்லா.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு தோசைக்கல்ல நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கோலா மீன் வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் பார்த்திங்கன்னா வந்து அந்த மீனோட டேஸ்ட்டை இன்னும் அதிகமாக்கும். மற்ற எண்ணெயில் செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு இருக்காது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து எல்லா மீனுக்குமே வந்து தேங்காய் ஜீரகம் வந்து சேர்த்து செய்ய மாட்டேன். இந்த மாதிரி கோலா மீன், பரலா மீன் இந்த மாதிரி மீன் மட்டும் செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் ஜீரகம் வச்சு அரைச்சி செஞ்சிங்கன்னா வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லாவே சூடாகிடுச்சு. இப்போ நான் மீனை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறேன். கோலா மீன் மட்டும் இல்லைங்க, கோலா கருவாடுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோலா கருவாடில் தூள் அரைச்சி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோலா கருவாடில் எப்படி தூள் அரைக்கிறதுங்கிறது வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீன் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரம் காந்தி போகிற மாதிரியே தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. அப்புறம் கோலா மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் வந்து கோலா மீன் எவ்வளோதுக்கு கிடைக்கும், எத்தனை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இப்போ மீன் எல்லாத்தையுமே நல்லா தோசைக்கல்லில் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுருக்கேன். 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு செவரல அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி செவரை விட்டு பெரட்டி போடுங்க. இப்போ மீன் எல்லாத்தையுமே நல்லாவே பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்ட மீனையுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 நிமிஷம் இல்லைனா 3 நிமிஷம் அப்படி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவரை விட்டு எடுத்திங்கன்னா நல்லாவே கோலா மீன் நல்லா ரெடி ஆயிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா வந்து மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நான் இதை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். பொதுவாக மீன் வறுத்தாலே நம்ம வந்து சாப்பாடு மீன் குழம்பு மீன் வறுத்து அப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் வந்து தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் சொல்லவே முடியாது, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து தோசைக்கெலாம் வந்து தோசை இட்லிக்கு வந்து மீன் குழம்பு தான் வச்சு செய்வோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் தோசை இட்லிக்கெலாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது. இப்போ வறுத்த மீன் எல்லாத்தையுமே நான் வந்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, மீன் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக மல்லிக்கீரை, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தூவி போட்டு இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன் மறக்காமல் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.